அவதாரங்களில் இது ஆறாவது அவதாரம் ஆகும் ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாவிற்கும் மகனாக எடுத்த அவதாரம் பரசுராமன் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை உலகிற்கு உணர்த்திய அவதாரம் இன்றும் மகேந்திர மலையில் சிரஞ்சீவியாக தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன பிரம்மதேவருடைய புத்திரர் அத்ரி மகரிஷி அவருக்கு ஒரு நாள் ஏற்பட்ட ஆனந்த கண்ணீரில் உதித்தவன் சந்திரன் அவனை பிரம்மா பிராமணர்கள் ஔஷதி மற்றும் நட்சத்திரங்களுக்கு அதிபதி ஆக்கினார் இந்த சந்திர வம்சத்தில் தோன்றியவர்களில் காதிராஜன் என்ற மன்னன் பிரசித்தி பெற்றவன் அவனுக்கு சத்யவதி என்ற பெண் பிறந்தார் அந்த பெண்ணை மிருகு புத்திரரான ரிஷிகன் என்ற பிராமணன் தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி யாச்சித்தான் சத்யவதிக்கு இவன் ஏற்ற கணவன் அல்ல என்று எண்ணிய காதிராஜன் எப்படியாவது அவனை தட்டிக்கழிக்க ஒரு உபாயம் செய்தான் அவன் ரிஷிகனை பார்த்து பிராமணரே நீர் என் பெண்ணுக்கு நான் கேட்கும் பொருளை கண்ணிகாதானமாக தர முடியுமா என்று வினவினான் என்ன திரவியம் கேட்கிறீர் சொல்லும் என்றான் ரிஷிகன் ரிஷிகன் ஆயிரம் குதிரைகள் நீர் கொண்டு தர வேண்டும் அந்த குதிரைகளின் காதுகளில் ஒன்று பச்சை பசேல் என்றிருக்கும் மற்ற அங்கங்கள் எல்லாம் மிகவும் தூய வெள்ளையாக இருக்க வேண்டும் இப்படிப்பட்ட தெய்வ ஜாதி குதிரைகளை கொண்டு வந்து கொடுத்தால் நீர் திருமணம் செய்ய நான் சத்தியவதியை கண்ணிகாதானம் செய்கிறேன் என்றான் காதிராஜன் ரிஷிகன் நேரே வருணனிடம் சென்று அப்படிப்பட்ட குதிரைகள் பெற்றுக்கொண்டு வந்து காதிராஜன் முன்பு தோன்பு நிறுத்தினான் இதை கண்டதும் காதிராஜன் ஆஹா நான் எது சாத்தியமாகாது என்று நினைத்துச் சொன்னேனோ அதையே இவன் எளிதாக செய்து முடித்து விட்டான் இனியும் இவனை பரிசோதனைக்கு ஆளாக்கினால் ஓர் அந்தனருடைய சீற்றம் சாபங்களுக்கு இலக்காக நேரிடும் என்று சிந்தித்தான் சத்யபதியை அவனுக்கு திருமணம் செய்து வைத்தான் கொஞ்ச காலம் சென்றதும் சத்தியவதிக்கு தனக்கு ஓர் உத்தமமான பிள்ளை பிறக்க வேண்டும் என்று ஆசை வந்தது அதே சமயம் சத்தியவதியின் தாய் காதிராஜனுடைய பத்தினிக்கும் அதே ஆசை ஏற்பட்டது ஆனால் தனக்கு பிறப்பவன் பராக்கிரமசாலியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார் அவர்கள் இருவரின் ஆசைகளையும் நிறைவேற்றும் பொருட்டு ரிசிகன் யாக பிரசாதமான இரு கவலை அன்னத்தை வீட்டிற்கு எடுத்து வந்தான் அவைகளில் ஒன்றில் உத்தமமான ஞான குழந்தை பிறக்குமாறு மந்திர உச்சாரணம் செய்தான் மற்றொன்று தன் மாமியார் விரும்பும் பராக்கிரமம் மிகுந்த பிள்ளை பிறக்க வேண்டும் என்று மந்திர ஆவாகனம் செய்தான் பிறக்குமாறு ஓதிய முதல் கவலை அன்னத்தை விவரமாக சொல்லி சத்யவதியை உண்ணும்படி சொன்னார் மற்ற ஒன்றை தன் மாமியாரிடம் கொடுக்கும்படி சொன்னார் அன்னக்கவலைகளை அழித்துவிட்டு ரிஷிகன் ஆற்றுக்கு குளிக்கப் போனான் உள்ளூர தனக்கு ஒரு ஞானியாக பிள்ளை பிறப்பான் என்றும் தன் மாமியாருக்கு பராக்கிரமம் மிக்க கத்திரிய வீரன் பிறப்பான் என்றும் நம்பிக்கை இருந்தது குளித்துவிட்டு வீட்டிற்கு வந்தான் ரிசிகனுக்கு பிள்ளையாக ஜமதக்னி பிறந்தார் சத்யவதியை பின்னர் தன் வாழ்க்கையை துறந்து கௌசிகா என்ற நதியாக மாறிவிட்டார் ஜமதக்னி ரேணு என்பவனுடைய புத்திரராக தேவியை திருமணம் செய்து கொண்டார் அவர்களுக்கு வசுமணன் முதலான புத்திரர்கள் பிறந்தார்கள் அவர்களுள் ராமன் என்பவன் கடைசியாக பையனாக பிறந்தார் அவன் பரந்தாமனுடைய அம்சமாக அவதரித்தான் அவனே மூலோகத்தில் இருபத்தி ஓரு கத்திரிய பரம்பரையை வேரோடு அழித்தவன் இவன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து பரசு என்ற கோடரியை பெற்ற காரணத்தால் இவனுக்கு பரசுராமன் என்ற பெயர் ஏற்பட்டது தாய் தந்தையரிடம் மிகவும் அன்பு கொண்டவன் பரசுராமன் ரேணுகாதேவியின் மற்றொரு பெயர் ஷீலவதி என்பது அவள் தன் கணவனைத் தவிர உலகில் வேறு தெய்வமே கிடையாது என்ற கொள்கையையும் நினைப்பும் கொண்டவள் தினமும் அவள் ஆறு குளம் போன்ற நீர்நிலைக்கு சென்று அங்கே மண்ணை கையில் எடுத்து பிசைவாள் நான் கருப்புக்கரசி என்பது உண்மையானால் நான் பிசைந்த மண் அழகியதொரு மண்குடமாக மாறட்டும் என்பாள் அது குடமாக மாறும் பின்பு அதில் தண்ணீர் கொண்டு வருவாள் இது அவளுக்கு வாடிக்கை இப்படி கொண்டு வந்த தண்ணீரை தான் அவள் கணவராகிய ஜமதக்னி முனிவருடைய பூஜைக்கு வழங்குவாள் சூரிய குலத்தினை கேக்கைய நாட்டை ஆண்டு வந்த கிருதவீரியன் வீரியன் என்பவனுக்கும் சுனந்தை என்பவனுக்கும் கார்த்த வீரிய அர்ஜுனன் என்பவன் பிறந்தான் அவன் பிறக்கும் பொழுது கைகள் கிடையாது அதை கண்டு பெற்றோர்கள் மிகவும் வருந்தினார்கள் தன் கையிலாக்குறை நீங்க கார்த்தவீரியா அர்ஜுனன் தத்தாத்ரேயரையே உபாசித்து வந்தான் தத்தாத்ரேயர் என்பவர் அத்ரி முனிவருடைய புதல்வர் முனி பரந்தாமனிடம் அவரே வந்து தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று விரும்பினார் ஆகவே ஸ்ரீஹரி அம்சமாக தத்தாத்ரேயர் அவதரித்தார் அவரை தான் அவன் வழிபட்டு வந்தான் அவரை நோக்கி தவம் செய்த காரணத்தால் அவனுக்கு ஆயிரம் கைகள் முளைத்தன அது மட்டுமல்ல அவனை கண்டால் பகைவர்கள் பயப்படும் தன்மையையும் இந்திரிய சக்தி செல்வம் பொருள் மற்றும் யோக ஜான சக்தியையும் அவன் பெற்றான் இத்தகைய சீரும் சிறப்பும் பெற்றதினால் மிகுந்த செருப்புடன் இருந்தான் தத்தாத்ரேயரிடம் பெற்ற வரத்தால் அவன் காற்றைப் போல எங்கும் தடையின்றி திரியும் வல்லமையும் பெற்றிருந்தான் அதனால் மூன்று உலகத்திலும் சஞ்சரித்து வந்தான் ஒரு சமயம் நர்மதா நதியில் தன் பத்தினிகளுடன் நீராடச் சென்றான் தன் ஆயிரம் கைகளால் நீரை ஏறி தேக்கி அதில் நீராடி மகிழ்ந்தனர் நதியின் மேற்புறமாக திக்விஜயம் செய்வதற்காக ராவணன் ஆற்றில் வெள்ளமே இல்லாத இடத்தில் தன் லிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்தான் நீராடி முடித்ததும் கார்த்த வீரிய அர்ஜுனன் தான் அணை போல் வைத்திருந்த தன் ஆயிரம் கைகளை எடுத்தான் அப்பொழுது நீர் வேகமாக பிரவாகம் எடுத்து பூஜை செய்து கொண்டிருந்த ராவணனின் பொருட்களை அடித்துச் சென்றது இதை அறிந்த ராவணன் கார்த்த வீரியனோடு சண்டைக்கு போனான் கார்த்த வீரியனோ ராவணனை தோற்கடித்து தன் பட்டணமான மாகிஸ்மதிக்கு கொண்டு சென்று சிறை வைத்தான் இதை அறிந்த புலஸ்தியர் கார்த்தவீரியனை மிகவும் வேண்டிக் கொண்டு ராமணனை மீட்டுச் சென்றார் ஒரு நாள் தன் பரிவாரங்களுடன் காட்டுக்கு வேட்டையாடப் போனான் கார்த்தவீரியன் வேட்டையை முடித்துவிட்டு திரும்புகையில் ஜமதக்னி முனிவருடைய ஆசிரமத்திற்கு வர நேர்ந்தது பசியால் வாடிய அவர்களைக் கண்ட முனிவர் அறுசுவை உண்டியும் பானமும் கொடுத்தார் மற்றும் பல சௌகரியங்களையும் செய்து கொடுத்தார் தவிர ஆசிரமத்தில் ஏராளமான செல்வமும் இருப்பது கண்டு கார்த்தவீரியனுக்கு பெரிய ஆச்சரியம் ஏற்பட்டது முனிவர் ஆசிரமத்தில் நின்ற தேவ பசுவாகிய காமதேனுவால் தான் அவருக்கு அனைத்தும் கிடைக்கிறது என்று தெரிந்து கொண்டான் அந்த பசுவை தமதக்னி முனிவரிடம் தனக்கு பிசாக தரும்படி கேட்காமல் முனிமரும் அவர் பிள்ளைகளும் இல்லாத சமயத்தில் சேவரர்களை அனுப்பி அதை தூக்கி கொண்டு சென்றான் முனிவர் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்த நேரம் காமதேனு அங்கு இல்லை கார்த்தவீரியன் தான் அதை கவர்ந்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்த முனிவர் தனது புதல்வர் பரசுராமனிடம் கூறினார் இதை கேள்விப்பட்ட பரசுராமர் தன் கோடாரி வில் அம்புகளுடன் நேரே கார்த்த வீரியன் பட்டணமான மாகிஸ்மதிக்கு விரைந்தார் அங்கே கார்த்த வீரியனின் சேனைகள் அனைத்தையும் அழித்தார் கார்த்த வீரியனும் அவருடன் சண்டைக்கு வந்தான் ஆயிரம் கைகளில் ஐநூறு வில் ஏந்தி பானக்கூட்டத்தை அவர் மீது வீசினார் அவனுடைய ஆயிரம் கைகளையும் பரசுராமன் தன் தப்போபலத்தால் அறுத்து எறிந்ததோடு அவனுடைய சிரசையும் சீவி தள்ளினார் பிறகு காமதேனுவையும் அதன் கன்றையும் மீட்டு ஆசிரமத்தில் சேர்ப்பித்தார் பரசுராமர் நடந்ததையெல்லாம் தன் தந்தையிடம் தெரிவித்தார் அதை கேட்டு அவர் மிகவும் வருந்தினார் ராமா காரணம் இல்லாமல் ஓர் அரசனை கொன்றுவிட்டாயே அரசனை கொள்வது ஓர் அந்தனனை வதை செய்வதை விட கொடிய குற்றம் அரசன் என்பவன் ஆண்டவனின் அம்சம் என்று சாஸ்திரங்கள் பறைசாற்றுகின்றன செய்த தீமையை மறந்து தீயவர்களை மன்னிப்பதுதான் பிராமண தர்மம் மேலும் நாம் பொறுமையை கடைபிடிப்பதால் தான் அனைவராலும் பூஜிக்கப்படுகிறோம் இத்தகைய பெரிய பாவத்தை செய்ததற்கு பிராயசித்தமாக தீர்த்த யாத்திரைக்கு போய் பல புண்ணிய கஷேத்திரங்களை தரிசனம் செய்துவிட்டு வா என்றார் தந்தையின் அறிவுரை கேட்டு அதன்படி பரசுராமர் ஓராண்டு காலம் சன யாத்திரை செய்தார் பிறகு ஒரு நாள் நீர்நிலைக்கு சென்ற ரேணுகா தேவி தரையில் குனிந்து குடம் செய்வதற்குரிய மண்ணை அள்ளினார் அப்படி அள்ளும் பொழுது ஓர் தேவபுருஷன் உருவம் நீரில் நிழடுவதை கண்டார் இது யார் என்று சற்று மேலே உற்று பார்த்தார் கற்பின் நிறைக்கு பதில் களங்கம் தெரிந்தது கூட்டி எடுத்த கை மண்குடம் ஆகவில்லை ஜமதக்னி முனிவர் தன் பூஜைக்கு தண்ணீர் கொண்டுவரச் சென்றவள் இன்னும் வரவில்லையே என்று சிந்தித்தார் தன் ஞானக்கண்ணார் அவள் கருப்புக்கு களங்கம் ஏற்பட்டதை அறிந்தார் சினம் பொங்க தன் புதல்வர்களை வரவழைத்து அழுக்கு உள்ளம் கொண்ட தாயை கொல்லுமாறு கர்ஜித்தார் மற்ற பிள்ளைகள் அனைவரும் தயங்கினர் தந்தை செல்மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கேற்ப பரசுராமன் தன் பரசு என்ற ஆயுதத்தை எடுத்தார் அன்னையின் மீது வீசினார் அவள் தலை கீழே விழுந்தது கூடவே சகோதரர்களின் தலைகளும் உருண்டன ஜமதக்னி முனிவருக்கு சாந்தம் வரவில்லை என்றாலும் தன் சொல்லை காப்பாற்றிய பிள்ளையை ஏறிட்டு பார்த்தார் ராமா உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார் பரசுராமர் பகவான் அம்சம் ஒரு பிரச்சனைக்குரிய பரிதாபமும் பாவப்பட்டதுமான அவதாரம் ஆயிற்றே இறந்தது என் தாயும் சகோதரர்களும் உயிரோடு எழ வேண்டும் அதோடு நான் அவர்களை கொண்டேன் என்ற நினைப்பின் நிழல் கூட அவர்களுக்கு தெரியக்கூடாது என்று வரம் கேட்டார் மறுபடி அன்னை உயிர் தெழுந்ததை முன்னிட்டு ரேணுகாதேவியே தான் மாரியம்மன் என்றும் தலை மற்றும் மாரியம்மன் கோவில்களில் வைத்து பூஜிக்கப்படுவதற்கு பரசுராம அவதார நிகழ்ச்சியே காரணம் என்றும் சொல்லப்படுகிறது ஜமதக்னி முனிவர் ஜமதக்னி முனிவர் ஆனார் இறந்த தாயும் சகோதரர்களும் உயிர் பெற்று எழுந்தனர் தூங்கி விழித்தது போல் உணர்வு உணர்வு தவிர வேறு முந்திய நிகழ்ச்சி எதுவும் அவர்கள் நினைவில் இல்லை தன் தந்தையை இழந்த கார்த்தவீரியன் புதல்வர்கள் ஜமதக்னி முனிவரிடம் பரசுராமனிடமும் பகைமை பாராட்டி வந்தார்கள் அதனால் பழிக்கு பழி வாங்க தீர்மானித்தார்கள் ஒருநாள் நாள் ஜமதக்னி முனிவர் ஆழ்ந்த நிஷ்டையில் இருந்தார் பரசுராமனும் தன் சகோதரர்களுடன் ஆசிரமத்தை விட்டு வெளியே போயிருந்தார் ரேணுகாதேவி மட்டும் ஆசிரமத்தில் இருந்தார் அப்பொழுது ஆசிரமத்தில் கார்த்தவீரியனின் புதல்வர்கள் ரகசியமாக நுழைந்தனர் அவர்களில் ஒருவன் வெட் வெட்டறிவாளுடன் முனிவர் பக்கம் போகும்போதே போதே ரேணுகாதேவி சிரசு வெடிக்கும்படி கதறினார் அரசகுமாரர்களே அரச குமாரர்களே அவர் மகா முனிவர் தயவு செய்து அவரை வெட்டி வீண் படிக்க ஆளாகாதீர்கள் என்று அலறினார் நச்சுப்பகை கொண்ட அந்த ராஜன்மார்களுக்கு அவர்களுடைய கூக்குரல் நரகமாக இருந்தது ஓங்கினவால் மேலும் உயர்ந்தது ஒரே வெட்டு ஜமதக்னி முனிவர் தலை தரையில் சுருண்டது ஷீலபதியின் கண்ணீர் ரத்தமும் கரை புரண்டு தரையை மட்டுமா நினைத்தது தர்ம தேவதைகளையும் தலைமுழுகச் செய்தது கொய்த தலையை கொடியவர்கள் கொண்டு போனார்கள் அவர்களுடைய அலறலை கேட்டு பரசுராமர் ஓடோடி வந்தார் நடந்ததை அறிந்தார் அவரது நாடி நரம்புகள் துடித்தன அப்பொழுதே இந்த கொடிய கத்திரிய பூண்டை அடியோடு அழிப்பேன் என்ற சபதம் எடுத்தார் பரசுராமர் மாகேஷ்பதி நகருக்கு விரைந்தார் அரச குமாரர்களின் தலைகளை அறுத்து மலைகளாக குவித்தார் ரத்த ஆறு ஓடியது குருக்ஷேத்திரத்தில் இருந்த குளங்களில் தண்ணீருக்கு பதிலாக ரத்தம் நிரம்பி வழிந்தது தன் தகப்பனார் தலையை கொண்டு வந்து உடலுடன் சேர்த்தார் ஈமச்சடங்குகளை செய்தார் பூமியில் உள்ள கத்திரிய வம்சம் அற்றுப்போகும்படி இருபத்தோரு திக்விஜயம் செய்து வேர் அறுத்தார் அந்த பாவம் தீர வேள்வி செய்தார் அந்த வேள்வியில் கிழக்கு திசையை அத்வரியவருக்கும் வடக்கை உதகாவுக்கும் மத்திய தேசத்தை ஆசியபருக்கும் அரிய வர்த்தத்தை உபரித்தாவிற்கும் அதற்கு அப்பான் உள்ள பிரதேசத்தை அளித்தார் சரஸ்வதி நதியில் சுபவிர ஸ்தானம் செய்தார் பரசுராமரால் புதிக்கப்பட்ட ஜமதக்னி முனிவர் ஞான தேசம் பெற்று சப்தரிஷி மண்டலங்களில் ஏழாவது ரிஷியாக விளங்கினார் தற்சமயம் அவர் மகேந்திர பர்வதத்தில் சித்தர்கள் கந்தர்வர்கள் ஆகியோரால் பாராட்டும் புகழும் பெற்று அங்கு தவக்கோலத்தில் சிரஞ்சீவியாக இருக்கிறார் என்று ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது ராமாவதாரத்திற்கு முன்பு சூரியகுலத்தில் பிறந்தவன் மூலகன் என்ற அரசன் பூலோகத்தில் அப்பொழுது ராஜவம்சம் இல்லாமல் அழிந்துவிட பரசுராமர் புறப்பட்டார் பெண்கள் பலர் பிளகனை சூழ்ந்து நின்று கொண்டு பரசுராமர் கண்ணில் படாதவாறு காப்பாற்றினார்கள் அதனால் அவனை நாரிவசன் என்றும் அழைப்பர் சத்ரிய வம்சம் பூண்டோடு போன பின்பு அந்த வம்சத்தை தழைக்க செய்தவன் மூலகனே மூலகனுக்கு பின்னர் தசரதன் மகன் அஜன் அந்த அஜனின் தான் ராமரின் தந்தையான தசரதன் இப்படித்தான் வம்சம் மீண்டும் தழைக்க ஆரம்பித்தது அவ்வளவு வாய்ந்த அவதாரம் தான் இந்த பரசுராம அவதாரம் அப்படிப்பட்ட பரசுராமரை போற்றக்கூடிய பரசுராம அஷ்டாவிம்சதி தான் இப்ப நம்ம பாராயமான செய்ய போறோம் ரிஷி ரூவா यमा गुर्वासुदेवांशं हैहयाणं है कुलान्तकं त्रिसप्त कृत्वा ययिमां चक्रे निक्षत्रियां महीं दुष्टं क्षत्रम् भुवो भारं तस्य नामानि पुण्यानि वक्ष्मी ते पुरुषर्षभ भूभार अरणार्थाय मायामानुषविग्रहः जनार्दनं च सम्भूतः स्थित्युत्पत्यप्यवेश्वरः भार्गवोजामदज्ञश्च पित्राज्ञापरिपालकः मातृप्राणप्रदो धीमान् क्षत्रियान्तकरत्प्रभुगो रामः परशु अस्तश्च कार्तवीर्यमधापहः रेणुकादुःखशोकग्नो विशोकशोकनाशनः नवीननीरदस्यामो रक्तोत्पलविलोचनः घोरो दण्डधरो धीरो ब्रह्मण्यो ब्राह्मणप्रियः तपोधनो महेन्द्रादौ न्यस्तदण्डप्रशान्तदीये उपगीयमानचरितः सिद्ध गंधर्व चारणैगे जन्म मृत्यु जरा व्याधि दुःख शोक भयाति गहा इष्टा विम सतिर नाम नाम उक्ता स्तोत्रात्मिका नेदम स्तोत्रम തപസ്വിനി നേദ വിദുഷേവാച്യം അശിഷ്യൂയേട്ടനെ ചാൻർദ്ദിഷ്ടിം പ്രി പുത്രിഷ്യണുഗതൃമ്യ ஸ்ரீ பரசுராமசதிநாமஸ்தோத்ரம் சம்பூர்ணம் ரொம்ப அற்புதமான ஒரு மகிமை வாய்ந்த பரசுராமர அவதாரத்தை விளக்கக்கூடிய பாகவதத்தில் உள்ள ஸ்லோகத்திற்கான கதையை உங்களுக்காக எளிய தமிழில் கூறப்பட்டிருக்கு சரி அவ்வளவு பேருக்கு பகிருங்கள் அவர்களுடன் பயன்படும் கூறி நாளைக்கு நம்ம கூட சந்திக்கலாம் ஜெயதி சங்கர ஹரஹரிசங்கர மாதிரி போற்றி